உனக்கு என்ன தெரியும் நீ வந்து விலையை பேசிட்டு இருக்க? அண்ணா, 1000 ரூபாய்க்கு மேலாம் ஒரு ரூபாய் தர முடியாது. இஷ்டம் தான் கொடுங்க, இல்லை நான் வேற கடையை பார்த்து வாங்கிக்கிறேன்.
சரி ஓகே கொடுங்க.
ம், என்னை பார்த்து கத்துக்கோ.
டேய் சரியாவே தெரியல, லெஃப்டா ரைட்டா எப்படி போறது?
நீ தயவு செஞ்சு ஃபோனை கொடு. மேப் பார்த்தது போதும். ஒரு மேப் கூட ஒழுங்கா பார்க்க தெரியல.
அண்ணே இப்போ மொத்தம் 9 கேன் வச்சிருக்கீங்க, இதுல 400 ரூபாய் இருக்கு. இதுக்கு முன்னாடி
ஏ பைத்தியம், 9 கேனுக்கு 207 ரூபாய் தான். நீ பாட்டுக்கு 400 ரூபாய் கொடுத்துக்கிட்டு இருக்க.
தம்பி தம்பி, இந்த 9 கேன் இல்லாமல் எனக்கு பேலன்ஸ் காசு இருக்குப்பா, அதோட சேர்த்து தான்ப்பா தராங்க.
இந்தாங்கண்ணா. சார், இந்த ப்ராஜெக்ட் நான் தானே சார் லீட் பண்ணோம். ஏன் சார் ஆகாஷுக்கு மாத்துனீங்க?
சஞ்சய், நான் அதெல்லாம் அப்புறமா சொல்கிறேன், போங்க.
சார் ப்ளீஸ் சார், என்ன ரீசனாச்சும் சொல்லுங்க.
சஞ்சய், உங்களுக்கு அந்த ப்ராஜெக்டை பற்றி என்ன தெரியும்? உங்களை விட ஆகாஷ்க்கு அந்த ப்ராஜெக்டில் நல்ல நாலேஜ் இருக்குது. போய் வேலையை பாருங்கள்.
Okay sir.
என்னடா இன்னைக்கு ஆபீஸ்ல இருந்து சீக்கிரமா வந்துட்ட? டாடா டீ, ஏன்டா ஒரு மாதிரி இருக்க?
ஆமாம், உனக்கு சொன்னால் மட்டும் எல்லாம் தெரியும் பாரு. போய் உன் வேலையை பாரு போ. ஏய், ஒரு டீயை கூட உருப்படியா எடுத்துட்டு போக தெரியாதா?
ஆமாடா, எனக்கு தெரியாது, எனக்கு ஒண்ணுமே தெரியாது. ஆனா நீ எல்லாரும் முன்னாடி என்ன அசிங்கப்படுத்துவல, ஒண்ணுமே தெரியாதுன்னு, அதை மட்டும் எனக்கு நல்லா வாங்கிக்க தெரியும். ஒரு பைக்ல போனா மேப் பார்க்க தெரியலன்னு சொல்லி அசிங்கப்படுத்துற. ஏன் நீ சொல்லி தரலாம்ல? இதே ஒரு துணி கடைக்கு போனா உனக்கு துணி ஒழுங்கா வாங்க தெரியலன்னு சொல்லி அசிங்கப்படுத்துற. எப்ப பார்த்தாலும் என்னைக்காச்சும் ஒரு நாள் யாராவது உன்னை பார்த்து உனக்கு ஒண்ணுமே தெரியலன்னு சொல்லுவாங்க பாரு, அன்னைக்குதான் தெரியும் அதோட வலி என்னன்னு.
உனக்கு என்ன தெரியும் நீ வந்து வேலையை பேசிட்டு இருக்க? நீ தயவு செஞ்சு போனை கொடு.
எப்படி போறது?
மேப் பார்த்தது போதும்.
சஞ்சய், உங்களுக்கு அந்த ப்ராஜெக்டை பற்றி என்ன தெரியும்?
டேய் நீ தூங்கவே இல்லையா, எங்கேயோ உட்காந்துட்டு இருக்க?
உனக்கு ஒன்றும் தெரியாது ஒன்றும் தெரியாதுன்னு சொல்லி சொல்லி உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திருங்கக்கா. ஆனால் நேற்று ஒருத்தன் என்னை பார்த்து ஒன்றும் தெரியாதுன்னு சொல்லும்போது தான் அந்த வார்த்தையோட வலி எனக்கு தெரிஞ்சது. சாரிக்கா, இனிமேல் நான் உனக்கு ஒன்றும் தெரியலன்னு சொல்ல மாட்டேன்.
அழாதடா, சரிடா. நல்லா இருக்காடா?
ஆ, நல்லா இருக்கா.
ம்.
அண்ணா, அந்த ட்ரெஸ் எவ்வளோண்ணா?
அது 2500 ரூபா வரும்பா.
ஏதாச்சும் குறைச்சி கொடுக்க முடியுமா?
இல்லைப்பா, அது போன தடவையே உனக்கு நான் அந்த ட்ரெஸ்ஸில் கம்மி பண்ணி கொடுத்துட்டேன். இந்த ட்ரெஸ் ஃபிக்ஸட் ப்ரைஸ் தான்ப்பா.
என்னாச்சுடா?
அக்கா, உனக்கு இந்த ட்ரெஸ் பிடிச்சிருக்கா?
ம், ரொம்ப பிடிச்சிருக்குடா.
அண்ணா, அப்போ இந்த ட்ரெஸ்ஸே பேக் பண்ணி கொடுத்துருங்க.